தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். பெய்ட்டி புயல் கரையை கடக்க உள்ள நிலையில் வங்கக்கடல் கடும் கொந்தளிப்பாக உள்ளது. எனவே மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக வட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையில் இருந்து 430 கிலோமீட்டர் தொலைவில் புயல் நிலை கொண்டிருப்பதால் வானம் மேகமூட்டத்துடனே காணப்படும். புயல் நகர்ந்து செல்லும் போது சாரல் மழையோ அல்லது மிகுதியான காற்றோ வீசலாம். தமிழகத்தை பொறுத்தவரை பெரிய மழைக்கு வாய்ப்பு எதுவும் இல்லை. பெய்ட்டி புயல் நகர்ந்து வருவதால் கடலோர மாவட்டங்களில் காலை முதலே குளிர்ந்த காற்றுடன் இதமான சூழ்நிலை நிலவுகிறது. வானம் மேகமூட்டத்துடன் தற்போது காணப்படுகிறது. புயல் காரணமாக சென்னையில் நேற்று கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. இந்த புயல் காரணமாக ஐந்தாவது நாளாக மீனவர்கள் கடலுக்குள் செல்லவில்லை. பெய்ட்டி புயல் கரையை கடக்கும் நேரத்தில் கனமழை பெய்யலாம் என்பதால் கடலோர மாவட்டங்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காற்றின் வேகம் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். இந்த புயல் காரணமாக ஒடிசா மாநிலத்துக்கும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் வானிலை குறித்து உடனடி செய்திகளுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.